இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
மதுரை அதிமுக வேட்பாளர் டாக்டர் சரவணனை ஆதரித்து வடமாநிலத்தவர்களிடம் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ ஓட்டு சேகரித்தார்.
தமிழ்நாடு எவ்வளவோ வளர்ச்சி பாதையை நோக்கி போயிருக்கோம். அதிமுகவும் திமுகவும் மாறி மாறி ஊழல் செஞ்சு கெடுத்து விட்டாங்கன்னு நேத்து அமித்ஷா சொல்லியிருக்காரு.
அவர் வந்து ஏதாச்சும் பேசணும்னு சொல்கிறார். நான் கேட்குறேன், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட இயக்கங்கள் 1967 ஆட்சிக்கு வந்தது. ஆட்சியிலிருந்து தமிழ்நாடு அன்னைக்கு எப்படி இருந்தது? எலிக்கறி சாப்பிடணும்னு சொன்னாங்க காங்கிரஸ், மத்தியில் ஆளுகிற கட்சி. எலிக்கறி சாப்பிட சொன்னாங்க. வாரத்தில் ஒரு நாள் விரதம் இருக்கணும்னு சொன்னாங்க. உடலுக்கு நல்லதுன்னு சொல்லி மாணவர்கள் படிக்கிற ஹாஸ்டலில் கூட, அந்த விடுதியில் கூட மாணவருக்கு ஒரு வேளை சாப்பாடு கிடையாது. காரணம் உணவு பற்றாக்குறை. இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் இருந்தது. மொழியாலும் தமிழ் கலாச்சாரத்தாலும் தமிழர் தனித்துவம் பெற்றவங்க என்ற அடிப்படையில் எங்களுடைய கழகத்துடைய எங்கள் தொடக்கத்துக்கு காரணமாக இருக்கின்ற பேரறிஞர் பெருந்தை அண்ணா அவர்கள் தந்தை பெரியாருடைய கொள்கையை ஏற்று தந்தை பெரியார் வழியிலே கழகத்தை திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கிய அண்ணா அவர்கள் தான் தமிழ்நாடு என்ற பெயர் வைத்தார். தமிழ்நாடு என்ற பெயர் வைத்த பிறகு திராவிட இயக்கங்கள் தான் தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கிறது. இந்த திராவிட இயக்கங்கள் தான் ஏழை எளிய மக்களுக்கான திட்டங்களை கொண்டு வந்து செயல்படுத்தியிருக்கு. அண்ணாமலை சப்போர்ட் பண்ணுறாங்க பேசுகிறார். நான் சொல்லிக்கிறேன், இன்னைக்கு எங்கே போனாலும் எங்களை இருகரம் கூப்பி வரவேற்கிறாங்க, மகிழ்ச்சியோடு வரவேற்கிறாங்க. இன்னைக்கு அமைச்சராக இருக்கவங்களே உள்ள தொகுதிக்குள்ள போக முடியல. முதலமைச்சரவே ஒரு மார்க்கெட்டில், ஈரோடு மார்க்கெட்டில் ஒரு பெண் காய்கறி விற்கிற பெண் எதிர்த்து கேட்குறாங்க, உங்கள் ஆட்சியில் என்ன செஞ்சீங்கன்னு. அவருடைய மகன் உதயநிதியை வந்து நீங்கள் ஒரு சொட்டு மது கூட இருக்காதுன்னு சொன்னீங்க, ஏன் மதுவிலக்கு கொண்டு வரல? இப்படி நீங்கள் உங்கள் ஆட்சியில் இப்படி செய்கிறீங்களேன்னா ஏன் 2016 நீங்கள் அண்ணா திமுக ஓட்டு போட்டீங்கன்னு? இவங்க அத்தை தான் சொன்னாங்க, தமிழகத்தில் இளம் விதவைகள் கூடிட்டாங்கன்னு. இன்றைக்கி தமிழ்நாட்டில் போதை மாநிலமாக மாறிடுச்சு. ஆக எதையோ நினைத்து எதையோ சொல்லியிருக்கிறார். அவர் உண்மையாக எங்களை பற்றி குறை சொல்லவில்லை, திராவிட முன்னேற்ற கழகத்தை சொல்லணும், அதுக்காக இப்படி மாற்றி சொல்லியிருக்கிறார்.